ஏன்னாக்கா இந்த அண்ணனை யார் பார்த்தாலும் வந்து சாப்பாடுலாம் கொடுங்கன்ட்டு இந்த அண்ணனுக்கு டெய்லியும் கடையில், ஆமாம், டெய்லியுமே சாப்பாடு கொடுப்போம்.
டெய்லியுமே ஹோட்டல்லேருந்து சாப்பாடு போட்டுருவாங்க பட்டு.
அந்த அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டாக்கா,
எனக்கு நூடுல்ஸ் போட்டு தரேன்னு சொன்னாங்க பட்டு. நான் தான் கஸ்டமருக்கு வை வேணான்னு சொல்லிட்டேன்.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து கடையில் தான் வந்திருக்கோம். எதுக்காகனா master வரவே இல்லை. master வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆகுது. அவரை நம்பி நம்பியே ஒரு 2 நாள் நாங்கள் கடை போடாமலே விட்டுட்டோம். சரி, இன்றைக்கி 3ஆம் நாள் கடை போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். யாருமே வேலைக்கு வரல. ஒரு தம்பி மட்டும்தான் வேலைக்கு வந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சாயந்தரத்துலேருந்து அப்படியே மைண்டே ஒரு டிப்ரெஷன் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒர்க் டென்ஷன் ஆகிடுச்சு. எல்லாரும் மேலேயும் வந்து வச்சு காட்டு காட்டுன்னு காட்டிட்டேன் என்னோடய கோவத்தெல்லாம். என்னன்னாக்கா சட்னி வரணும், சாம்பார் வரணும், அப்புறம் மற்ற மற்ற இட்லி மாவு எல்லாமே நான் தான் போயிட்டு எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டே வரல, பட்டு எடுத்துகிட்டே வரல. பட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு மணி 7:30 ஆயிடுச்சு. 6:45 6:30க்கெலாம் தோசை கேட்பாங்க, சட்னி கேட்பாங்க. 7:30 மணிக்கு எடுத்துகிட்டு வந்தாக்கா அது எப்படி விற்கும்? நைட்டு 11 மணி வரைக்கும் வச்சுருந்தா அதுக்கப்புறம் ஓட்டணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோவத்தெல்லாம் வந்து இன்றைக்கி பட்டு மேலே ஒரு காட்டு காட்டி விட்டுட்டேன். ஒரு போய் வாப்பா. நம்ம வந்து தம்பி தான், ஒரு தம்பி தான் வந்து வேலைக்கு வர்றாரு. அவர் காலேஜ் முடிச்சுக்கிட்டு வேலைக்கு வர்றாரு.
சிக்கன் பகோடா இருக்குதா?
பகோடா இல்லை மாமா, பகோடா இல்லை, சிக்கன் பகோடா காலி ஆயிடுச்சு.
காலி.
ஆமாம்,
வேறு காடை பகோடா
காடை பீடை பகோடா இருக்குது. காடை பகோடா வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்?
இன்னும் முதல்ல
காடை பகோடா இருக்குதான்னு கேட்டார். அதுக்கு தான் ஒரு ரைமிங்காக பீடை பகோடா இருக்குதுன்னு.
இன்னும் முதல்ல முதலாளின்னா
கஸ்டமர் தான் அவர், வந்து ஜாலியான ஒரு கஸ்டமர். நம்ம கடைக்கு வந்தாக்கா சிக்கன் ரைஸ் கேட்பேன், அவ்வளோதான். அப்புறம் பட்டு உள்ளார சின்சியராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பட்டு தான் நீ கோஸ் சீவி கொடுத்தாங்க. நான் கோஸ் சீவுறேன், நீ கையை விட்டுக்குவ, கையை விட்டுனாக்கா அதுக்கப்புறம் 2 நாளைக்கு வேலையே செய்ய முடியாது. பட்டு உள்ளே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போ பட்டு கமிட்டு.
என்னடா இது ஹோட்டல் கடையில் டோட்டல் ஃபேமிலி இருக்குன்னு நினைக்காதீங்க. master வந்து கொஞ்ச நாளாவே வரல, லீவா இல்லை வேலையை விட்டு நின்று போயிட்டாருன்னு தெரியல. அவர் வந்து வரல. அதனால வந்து நான் அம்மா, நான் வந்து வச்சனே கூப்பிட்டு வந்துட்டேன். ஏன்னா வச்சனை வீட்டில் விட்டுட்டு வர முடியாது இல்லையா, வச்சனையும் தூக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஒரு 1 hour ஒரு 2 hour கொஞ்சம் பட்டு கூட ஹெல்ப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாமேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கோஸ் சீவிட்டு இருக்கேன். பட்டு வந்து வந்த உடனே நான் ஒரு ஒரு ரைஸ்க்கும் கோஸ் சீவி சீவி போட்டுட்ருக்கேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னாங்களா. சரி கூடு நான் சீவி தரேன்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துன்னு வந்து உக்காஞ்சி சீவி கொடு. அப்புறம் சாப்பிட்றவங்களுக்குலாம் கஸ்டமருக்கு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டு சின்ன சின்ன வேலை தான் செய்கிறேன். பட்டு வந்து என்னை வந்த உடனே திட்டு திட்டு திட்டுனேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் சும்மா, பட்டுலாம் என்னை திட்டல. அவங்களுக்கு எப்படின்னா master வரலன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவாங்க. தனியாக செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டா கொஞ்சம் அப்படிதான். அப்புறம் அந்த டென்ஷனை கூல் பண்ணுறதுக்கு தான் நானும் அம்மாவும் கிளம்பி வந்துட்டோம். நீ தனியாக கஷ்டப்பட தேவையில்ல, நானும் அம்மா வந்துடுறேன்னு சொல்லிட்டு.
அம்மாவால் ரொம்ப முடியவே இல்லை.
இருக்கிற முண்டலாங்க.
நீங்கள் சும்மா உக்காஞ்சிட்டு காசு மட்டும் வாங்கி போடுங்கம்மான்னு சொல்லி ஈத்துன்னு வந்திருக்கேன் அம்மாவை.
ஏய் போதுண்டா. மூணு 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 கேட்பேன்.
வச்சனுக்கு தோசை ஊட்டினேன், அவன் சாப்பிடவே இல்லை. கொஞ்சம் அப்படியே பெராக்கு காமிச்சிட்டு வாய் சொல்லி பட்டுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், கோஸ் சீவுறதுலாம் எனக்கு வந்த புதுசில் சீவவே தெரியாது. அப்புறம் வந்து பட்டு வந்து சீவுவாங்களா, அதை பார்த்து பார்த்து நானே கற்றுக்கிட்டேன். நிறைய டைம் சீவி என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் சீவிக்கு விரலெல்லாம் சீவிப்பேன். அதனாலே பட்டு வந்து எனக்கு இந்த வேலையே கொடுக்க மாட்டாங்க, நீ வந்து ஒழுங்காக சீக மாட்ட, கையை வெட்டிப்பேன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்று அப்படியே ட்ரைன் ஆயிடுச்சு எனக்கும். அப்படியே பொறுமையாக சீவ ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, master இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடையே போட மாட்டேன்னு சொல்கிறாங்க, என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 நாள் லீவே எடுத்தாச்சு, கடை போடலை. master வராத ரீசனால கடையே போடலை. 2 நாளுக்கு அப்புறம்லாம் நம்மளால லீவ் போட்டுலாம் உட்காந்துருக்க முடியாது, வர கஸ்டமர் ஏமாந்து போயிடுவாங்க இல்லையா. அதனால் master இல்லைனாலும் என்ன கடை போடுன்னு சொல்லி தெத்தி விட்டேன் பட்டுவை. சரி வச்சு நான் தூக்கின்னு வா, தோசை சாப்பிட்றானான்னு பார்ப்போம். வீட்டில் கிளம்புக்குள்ளே ஒரு பாட்டில் இங்கே குடித்தாரு. வந்து ஒரு 1 hour gap ஆகிட்டு இருக்கோம். தோசை ஊட்டுற சாப்பிடவே இல்லை.
ஹை ஹை ஹை
இங்கே கல் இருக்கு இல்லையா, அந்த கல் தோசை ஊற்றி பட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டா.
தோசை
சாம்பார் ஊற்றி ஊட்டின, சாப்பிட 2 ரூபா வாங்கிட்டு அவர் விளாடுற மைண்ட் செட் போயிட்டார்.
ஒன்று குடி நல்லா சட்னி சாம்பார்.
ஒருத்தர் ஒருத்தராக தான் வராங்க கஸ்டமர். ஒருத்தர் ஒருத்தராக வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கும்பலாக வந்துட்டாங்கன்னா பட்டுக்கு டென்ஷன் ஆகிடும். கோஸ் எப்படி சீவரன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னை பார்த்து நீங்களும் சீவ தெரியாதவங்களா சீவி கையை கீயை வெட்டிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், பட்டு வந்து தோசை ஊற்றிக்கிட்டே ரைஸ் போடுறாங்க. சைமல்டேனியஸாக பார்க்குறாங்க. தோசை கட்டை தோசை.
ஏ என்னப்பா
ஐயோ வச்சனே, என்னப்பா வச்சன் அவரே பிளேட்டில் தோசை எடுத்து சாப்பிட்டாரு.
சாப்பிட போறா?
பட்டு கோஸ் எப்படி சீவி இருக்க?
ஜாலி
கோஸு காலி ஆயிடுச்சா? சரி சீவி தரேன்.
என்ன சொல்லுங்கண்ணா. 3 பரோட்டாவா?
கேட்டு ஊற்று ஊற்றுவான்னு.
தேங்காய் ஊற்றிட்டானா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணனுக்கு ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னன்னாக்கா இந்த அண்ணனை யார் பார்த்தாலும் வந்து சாப்பாடுலாம் கொடுங்கன்ட்டு. இந்த அண்ணனுக்கு டெய்லியும் கடையில், ஆமாம், டெய்லியுமே சாப்பாடு கொடுப்போம்.
டெய்லியுமே ஹோட்டல்லேருந்து சாப்பாடு போட்டுருவாங்க. பட்டு
அந்த அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டாக்கா வச்சுக்கோங்க, பரோட்டா சொல்லுவார். அண்ணா உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்?
தோசை தான் பிடிக்குமா?
தோசை பிடிக்கும். இப்போ ஏதாவது ஒன்று வாயில இருந்து வளர்றாரு, பரோட்டா தான் கேட்பார். ரைஸ் வேணுமான்னு கேட்டால் கூட, ஆமாம், ரைஸ் வேணுமான்னு கேட்டால் வச்சுக்கோங்க, இல்லை பரோட்டா கொடுன்னு வேறு.
இந்த அண்ணன் வந்து எங்கள் ஊர் தான்.
இன்னைக்கு வந்து 4 பரோட்டா கொடுத்தோம், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை பார்த்துக்க யாருமே இல்லை. சரி, பட்டுவால முடிஞ்சது சாப்பாடுது. நைட்டு ஒரு வேளை சாப்பாடு போட்டுருவாங்க டெய்லியுமே.
ஆமாம், டெய்லி பகல்லலாம் வந்து உங்கள் அப்பா கொடுப்பாரு டிஃபன்லாம்.
எது இருந்தாலும் கொடுத்துருவாங்க. டிஃபன் கொடுப்பாரு எங்கள் அப்பா.
ஆமாம், காலையில் டிஃபன் கொடுப்பாரு, மதியம் பட்டசாதம் கொடுப்பாரு உங்கள் அப்பா.
ம் ம்
நான் வந்து நைட்டில் வந்து ஏதாவது கொடுப்பேன். போதுங்கண்ணா.
என்னண்ணா பரோட்டா நல்லா இருக்கா? சால்னா நல்லா இருக்கா? சரி,
மாட்டு ஏதாவது அவர் மாட்டு ஏதாவது பேசுவார்,
பேசினே தான் இருப்பார் எந்த நேரமும்.
ஏதாவது பேசுவார் அவர் மாட்டுக்கு.
நிறைய படிச்சிருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய படிப்பாராம்.
ஆமாம், அவர் அந்த காலத்தில் நிறைய படிச்சிருக்காராம். பட்
படித்து படித்து தான் மென்டலாக டிஸ்டர்ப் ஆயிட்டாங்களோ.
தெரியல என்னன்னு, நிறைய படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா சொல்லுவாங்க. அம்மா நீ சொல்லுமா அவர் எப்படி இருந்தாருன்னு.
இவங்க பேர் வந்து ஏழுமலை.
கையெல்லாம் கட்டின்னு இருப்பார்.
டைலாம் கட்டின்னு இருப்பாராம்மா.
ஆமா, பெரிய ஆபீசர் மாரி இருப்பார்.
பெரிய
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
எத்தனை வருஷம்? 25-30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை.
25-30 வருஷத்துக்கு முன்னாடி டைலாம் கட்டிக்கிட்டு ஆஃபீஸர் மாதிரி இருந்திருப்பார்.
ஆமா ஆமா, 25 வருஷம் இருக்கும். 25-30.
அதான் எங்கள் கடை, எங்களுடைய டிஃபன் கடை, டீ கடை. அங்கே போயிட்டு பட்டு வந்து அந்த பரோட்டா போட்டு வச்சாங்க இல்லையா, ஹாட் பாக்ஸ், அதை எடுத்து உள்ளே வச்சுட்டு கடையை பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இங்கே பாருங்க, இந்த முட்டை தோலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் ரோஸ் செடியில் போடுவேன். இங்கே பாருங்க, எடுத்துக்கிட்டா பட்ட. 11 ஆயிடுச்சு. வட்சன் வந்து தூங்கிட்டான். சரி கிளம்ப போகிறோமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் கீழே இங்கே மேட்டை லைட்டாக தொடச்சிட்டு அப்படியே கீழே படுக்க வச்சுட்டேன். தூங்கிட்டான் நல்லா. சரி வாங்க, பட்டு வந்து எல்லாத்தையும் ஏற கட்டிகிட்ருக்காங்க. ஏற கட்டிகிட்டு இருக்கிற டைமில் 2 நூடுல்ஸு கடைசியாக இருந்துச்சு இல்லையா, அந்த 2 நூடுல்ஸ் தான் போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு கடையை பூட்டிட்டு பட்டு நூடுல்ஸ் போட்டுட்ருக்காங்க.
லாஸ்ட்டாக அந்த 2 நூடுல்ஸ் இருக்குன்னு சொன்னல, காலி பண்ணிட்டு தான் போவோம்னு சொன்னல, அது
ம் அவ்வளோதான் இருக்கா? ரெண்டு நூடுல்ஸு,
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ரைஸ்லாம் இல்லைல்ல?
எதுவுமே இல்லை. இந்த ரெண்டு நூடுல்ஸ் இருக்கு சொன்னேன்ல, அது காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி சீக்கிரம், நான் வந்ததுனால தான் காலி ஆயிடுச்சு சீக்கிரமா.
நீ வந்ததா எனக்கு டென்ஷன் தான் ஆச்சு கொஞ்சம்.
நான் இப்போ வந்தது வேஸ்டா? போ.
வேஸ்ட்லாம் இல்லை, பெனிஃபிட்ஸ் தான் எனக்கு.
ஆ.
இருந்தாலும் நீ வந்து 7:30 மணிக்கு மாவு எடுத்து வந்த பத்தியா, அதுதான் அதில் ஹைலைட்ஸு.
ம் ம்
எனிவே பரவாயில்ல, பட்டு வந்ததுனால எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. மாஸ்டர் வரலாம், இனிமேல் பட்டு தான் எனக்கு அசிஸ்டண்ட்டு.
எல்லாத்தையும் போட்டுரு.
அப்புறம் என்ன இருக்கு?
எனக்கு நூடுல்ஸ் போட்டு தரேன்னு சொன்னாங்க பட்டு. நான் தான் கஸ்டமருக்கு வை வேணான்னு சொல்லிட்டேன்.
உனக்கு இல்லை நூடுல்ஸ்.
இப்போ நான் சாப்பிட்டு இருந்தா கஸ்டமருக்கு நூடுல்ஸ் இல்லாமல் போயிருக்கும். அப்போ பாரு, நான் வந்து கஸ்டமரை நினச்சி வேணான்னு சொல்லிட்டேன் நூடுல்ஸை.
உனக்கு அதுக்கு பதில் தான் காளான் வாங்கி கொடுத்தேன்ல.
ம். கிண்டவே முடியல, பட்டு டயர்டாயிட்டாங்க.
டயர்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். பாடி ஹீட் ஆயிடுச்சு.
எனர்ஜிலாம் போயிடுச்சு. 10, 11 ஆச்சுன்னா எனர்ஜி போயிடும் இல்லை?
ஆமாம் ஆமாம்.
இன்னும் எங்கே போகிற?
பார்சல் கட்டுறது நம்ம முதல்ல எடுத்து வச்சாச்சு.
இங்கே பேர், உனக்கு பிளேட்லாம் வாஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். நீ என்னன்னா நான் வந்தது டென்ஷன் ஆயிடுச்சுன்ற.
ம் வாஷ் பண்ணல, உனக்கு வாஷிங் பேட்டா உண்டு. வாஷ் பண்ணதுனால வாஷ் பண்ணதுனால வாஷிங் பேட்டா உனக்கு.
எனக்கு பேட்டா கொடு, எனக்கு பேட்டா. இப்போ நீ மாஸ்டர் வந்திருந்தா அவருக்கு 1000 ரூபாய் கீழ்ச்சி இருக்கும்ல. இப்போ அதுக்கு பதில் எனக்கும் அம்மா உக்காண்டிருக்காங்க.
ஒரு பிளேட் எடுத்துட்டு வா போ.
ஓ, நான்லாம் எப்படி இருக்க வேண்டியது எனக்கு.
யார் யாரு யாரு?
அம்மா மைண்ட் வாய்ஸு. அம்மாவால் முடியவே இல்லை, இருந்தாலும் தம் கட்டிட்டு உக்காண்ட்ருக்காங்க. இல்லைம்மா, முடியல தாடா. நான் தான் வேற ஈத்துட்டு வந்துட்டேன் அவங்கள.
உக்காந்து இடத்த விட்டு எழுந்திருக்கவே இல்லை.
என்ன அதான் அது சும்மா உட்காந்து இருக்கிறதா உங்களை கூட்டிட்டு வந்தேன். சரி போயிடலாம் வீட்டுக்கு, அவ்வளோதான். அண்ணா சீக்கிரம் எடுத்து டக்கு டக்குன்னு ஏற கட்டுறத விட்டு நான் வந்ததுனால சீக்கிரமாக முடிஞ்சிச்சு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. நீங்கள் வேற கேட்டுக்கிட்டே இருந்தீங்க Hotel shop வந்து காமிக்கவே மாட்டீங்க அப்படின்ட்டு.
வீடியோ எடுத்து போடுங்க. ஆமாம் ஆ
ஸோ அதனால் இன்றைக்கி Hotel shop தான் வந்து விலாகாக போட்டிருக்கோம்.
ஆமாம்
இந்த விலாகை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஆமாம்.
நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?
பட்டு உட்காந்து எனர்ஜி இல்லை பேசுறதுக்கு, தம் கட்டி பேசுகிறாங்க.
எனர்ஜி ஃபுல்லாக லாஸ் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து டைம் இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளுக்கு வந்து டைம் கிடைக்கும்.
சாப்பிட்டு உடம்பு தேத்துரு, தூங்க வேண்டிய.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் செல்லை நோண்டிட்டு அப்படியே படுத்துட வேண்டியதான். ஓகே பாய், இதோட முடிச்சுக்கலாம்.
Bye bye.
Bye bye.